ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாளைக்கு வந்து தீபாவளி. உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் தீபாவளியை சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். பட்டாசுலாம் வெடிக்கும் போது பார்த்து ஜாக்கிரதையாக கேர்ஃபுல்லாக வந்து வெடிங்க, சேஃபாக இருங்க. பசங்க பட்டாசு வெடிக்கும் போது கூட யாராவது ஒருத்தங்களாவது வந்து இருங்க. இந்த வருஷம் தீபாவளி நம்ம எல்லாருமே சூப்பராக சிறப்பாக வந்து கொண்டாடலாம். இன்றைக்கி என்ன வீடியோ வந்து நம்ம பார்க்க போறோம்னா, இது வியாழக்கிழமை அன்றைக்கி எடுத்ததும். அன்றைக்கி மதியம் ஒரு 2 மணிலேருந்து நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் என்னோடய வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அன்றைக்கி காலையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது, கரண்ட்டு வந்து போயிருந்தது. நாம் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குங்கிற மாதிரி தாங்க. இன்றைக்கி வந்து நான் இன்றைக்கி இப்போ தீபாவளி பலகாரம்லாம் இன்றைக்கி ஒரு 2 ரெசிபி இன்றைக்கி வந்து பகலே வந்து செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். கரண்ட்டு வந்தால் தான் சரி அது வீடியோ எடுத்து ஷேர் பண்ணலாமேன்ட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு 11:30 மணி வரைக்கும் பார்த்தா கரண்ட்டு வர மாதிரி தெரியல. கரண்ட் இல்லாமல் இருந்தது வேறு ரொம்ப போர் அடிச்சுதுங்க. ஃபோனும் வந்து பார்க்க முடியாது, ஏன்னா ஒய்ஃபை கனெக்ஷன் கரண்ட் இருந்தால் தான் வந்து ஒர்க் ஆகும். ஃபோனும் வந்து பார்க்க முடியல, ரொம்ப போர் அடிச்சதுனால சரி கொஞ்ச நேரம் தூங்குவோம் அப்படின்ட்டு படுத்தேன்னா ஒரு 2 மணி வரைக்குமே நல்லா தூங்கிட்டேங்க. அதுக்கப்புறம் வந்து எப்போ கரண்ட் வந்தது போனதுன்னு எதுவுமே எனக்கு வந்து தெரியல, நல்லா தூங்கிட்டேன். ஏஞ்சி பார்க்கும்போது கரண்ட் வந்துருந்தது. அதுக்கப்புறமா ஏஞ்சி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து மீஷோவில் வந்து நிறைய ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தேன். அது சரி அது வீடியோ எடுத்துடலாமேன்ட்டு அதையும் வந்து வீடியோ எடுத்து அது அந்த குப்பையாக தான் கீழே போட்டு வச்சுருந்தேன். அதை தான் வந்து எடுத்து கிளியர் பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் கரண்ட் இருக்கும்போதே வந்து மிஷின்லேயும் வந்து இந்த பெட்ஷீட்லாம் வந்து போட்டு விட்டுருந்தாங்க. அதுவும் வந்து துவைச்சி முடிச்சிருந்தது. சரி அது கையோட கொண்டு போய் மேலே காய வச்சுட்டு வந்துடலாமேன்ட்டு வந்தேன். இது நேற்று நைட்டு போட்ட துணி மழையில் நனைஞ்சி திருப்பி அதுவும் நல்லா வந்து காஞ்சிச்சு. எப்போ மழை விட்டுதுன்னு வந்து தெரியல, நல்லா வந்து காஞ்சிருந்தது. இது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு பெட்ஷீட்லாம் வந்து காய வச்சோம்னா அது அடிக்கிற காற்றுல நல்லா காஞ்சிடும். ஈவினிங் போல் வந்து எடுத்துடலாம். இந்த கரண்ட்டால் எனக்கு இன்றைக்கி வேலையே ஆகலைங்க, நல்லா தூங்கியாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பலகாரம் செய்கிறது நைட்டு தான் வந்து அப்புறம் வந்து பண்ணேன். இந்த மழையில் இந்த துணியை துவைச்சி காய வச்சு எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதுன்ட்டு ஆகிடுதுங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. லாஸ்ட் இயர்லாம் இன்னும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மள்ட்ட மிஷின் இல்லாமல் இருந்தது. கையால் துவைச்சி அது ஈரமாகவே வந்து கிடக்குங்க. ஒரு நாள் துணி துவைச்சோன்னா நான் ஒரு 3 நாள் கிட்ட வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து காயும். அந்த மாதிரிலாம் வந்து போன வருஷம் போச்சு. மிஷின் இருக்கனால கொஞ்சம் வந்து ஈஸியாக இருக்குது. அந்த ட்ரையரில் போட்டு விட்டுட்டோம்னா வெயில் காயும் போது ஒரு 2-3 மணி நேரத்துல கொஞ்சம் வந்து நல்லா உலர்ந்துருது. அதுக்கப்புறம் வந்து கொண்டு வந்து உள்ளே போட்டோம்னா அடுத்த சிங்கிள் துணியை வந்து காய போட்டுடலாம். அப்படி தான் வந்து போயிட்டுருக்குது. எனக்கு மட்டும் தான் அப்படி ஏன்னு தெரிலங்க, இந்த துவைக்கிற துணி அவ்வளோ சேருதுங்க. டெய்லியும் மிஷினில் துணி போட்டு விட்டுட்டு தான் வந்து இருக்கிறேன். காலையிலே வெற்றி குட்டிகிட்ட வந்து சொல்லி அனுப்பிச்சிட்டேங்க. ஈவினிங் 4 மணிக்கு அக்கா பிக்கப் பண்ணும்போது தான் வருவேன்னு சொல்லிட்டேன். நல்ல வேளை வந்து சொல்லி அனுப்பிச்சிட்டேன். இல்லாட்டினா வந்து 3 மணிக்கு வந்து வெற்றி குட்டியை மட்டும் போய் பிக்கப் பண்ணுற மாரி இருந்திருக்கும். அவசர அவசரமாக எஞ்சி ஓடுற மாரி இருந்திருக்கும். அங்கே போயிருந்தேன்னா அப்புறம் இந்த வேலைகள்லாம் வந்து செஞ்சுருக்க முடியாது. மீஷோ அந்த வீடியோ எடுத்து அதுக்கப்புறம் வந்து துணியை காய வச்சுட்டு இந்த துணி மடிக்கிற வேலையெல்லாம் வந்து ரிலாக்ஸாக அந்த 4 மணி வரைக்கும் அந்த வேலைகள் தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். எப்போவுமே இந்த துணி துவைச்சதுக்கப்புறமா வந்து மேலே கொண்டு போய் காய வச்சு அதை எடுத்து அந்த மடித்து கொடுக்கறது, அதுக்கப்புறம் பாத்திரம்லாம் விளக்கி வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள் மட்டும்தான் என்னது. அதாவது அந்தந்த இடத்துல எடுத்து வைக்கிறது எல்லாமே சாதனோட வேலைகள் தாங்க. துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு அது ஈவினிங் வந்தான்னா அவள் வந்து எடுத்து வச்சிருவாள்.
டைம் இருக்கிறதுனால சரி அடுப்பில் வந்து பால் வச்சுருக்கிறேன். சரி ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு கிளம்பலாமேன்ட்டு. காலையில் விளக்கி வச்ச பாத்திரம்னா எடுத்து வைக்கல. அடுத்த சிங்கிள் வந்து சேர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இதை நான் எடுத்து வச்சுட்டேன்னா அடுத்த சிங்கிள் அப்புறம் நைட்டு சேர விளக்கு வைக்கிறதெல்லாம் வந்து சாதனா நைட்டு வந்து எடுத்து வச்சுருவேன். இந்த துணி எடுத்து வைக்கிறது, இந்த பாத்திரம் எடுத்து வைக்கிறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கடுப்பாக தாங்க இருக்கும். அதனால் இந்த வேலையெல்லாம் வந்து சாதனா கிட்ட வந்து விட்டுடுவேன். காலையில் விளக்குன பாத்திரம் தான் அதுக்கப்புறம் இப்போ சேர ஆரம்பிச்சிச்சு. நான் காலையில் சாப்பிட்டது, மதியம் சாப்பிட்டது, டீ போட்டு குடிச்சது, பசங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறமா அந்த சேர்கிற லஞ்ச் பாக்ஸுன்னு அதையும் நைட்டு சேர்கிற டிஃபன் செய்கிற பாத்திரத்தை நம்ம நிறைய சேர ஆரம்பிச்சிடும். அது மாதிரி ஒரே நைட்டு தான் வந்து விளக்கலான்ட்டு இருக்கிறேன். கரெக்டாக ஒரு 4 மணி போல் கிளம்பி பசங்களை வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு டியூஷனை விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் நேராக வந்து இந்த 555 ஆஃபர்னே சொல்லி சொல்லி பழக்கமாயிடுச்சு. அதாவது ஒரு கிலோ வந்து இப்போ வந்து முன்னாடியில் 555 ரூபா, இப்போ வந்து 655 ரூபா. இப்போ ரேட்டு ஒரு 100 ரூபா ஏற்றிட்டாங்க. இப்போ தீபாவளி கலெக்ஷன் ஏதாவது வந்திருக்குதா அப்படின்னு பார்க்கலான்ட்டு தாங்க வந்திருந்தேன். வந்திருக்காட்டுக்கு எனக்கு ஆனால் எப்போ வந்ததுலாம் தெரியல. ஆனால் நான் வந்த நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிடையாது, கம்மியாக தான் வந்து இருந்தது. இருந்தது வரைக்கும் ஏதோ 1-2 மட்டும் வந்து பசங்களுக்கு எடுத்துகிட்டு வந்தேன். எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இந்தமாரி கடைலாம் வந்து உண்மையிலே ஒரு ரொம்ப ஒரு வரப்பிரசாதனே வந்து சொல்லாங்க. எங்கள் பசங்க போடுற டெய்லி வேர் ட்ரெஸ் எல்லாமே நான் இங்கே தான் வந்து எடுக்கிறது. நம்மளுக்கு இங்கே எடுத்தால் தாங்க பட்ஜெட்டுக்கும் வந்து கரெக்டாக இருக்கும். மற்றபடி இந்த தீபாவளி பொங்கல் பர்த்டேக்கெலாம் வெளியில் கடையில் நல்ல ட்ரெஸ்ஸாக வந்து எடுத்துக்கிறது. மற்றபடி அவங்க போடுற டெய்லி வேரில் இங்கே எடுக்கிறது தான். நம்மளுக்கு இங்கே எடுத்தால் தாங்க வந்து பட்ஜெட்டுக்கும் ஒத்து வரும். நம்ம ஒவ்வொரு தடவை போகும்போது நம்மளுடைய லக்கு தாங்க. சில சமயம் வந்து நிறையா கிடைக்கும், சில சமயம் ஒன்றுமே இருக்காது. கிடைக்கிறப்பெல்லாம் 1 2ன்னு வந்து எடுத்துகிட்டு தான் வருவேன். தீபாவளி கலெக்ஷன் வந்திருக்கும்னு நினச்சிட்டு தான் வந்து போயிருந்தேன். வந்திருந்தது. அதுமாரி நிறைய வந்து கலெக்ஷன் வந்து நான் போனப்போ இல்லை. இருந்தது வரைக்கும் 1 2 தான் வந்து பொறுக்கிட்டு வந்திருந்தேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 630 ரூபாய்க்கிட்ட வந்து வந்திருந்தது நான் எடுத்துகிற அமௌண்ட்டு. ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம கடையில் வாங்க போனால் உண்மையிலே ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஒவ்வொரு இந்த டிஷர்ட்லாம் கடையில் வாங்கணுன்னாலே 200 250 ரூபா ஆகும். இப்போ அதுமாரி சாதனாக்கு வந்து இந்த நைட் பேண்ட்டு, ஷார்ட்ஸ் இதெல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். அதெல்லாம் கடையில் வாங்கினோன்னு உண்மையிலே ரேட் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே வந்து தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா வெற்றிக்குட்டிக்கு வந்து ஒரு 2 டிஷர்ட்டு, அதுக்கப்புறமா வந்து ஒரு 4 ட்ரௌசரு, ஒரு 2 பேண்ட் வந்து அவனுக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் சாதனாக்கு வந்து ஒரு டிஷர்ட்டு, ஒரு நைட் பேண்ட்டு, அதுக்கப்புறமா ஒரு 2 ஷார்ட்ஸ் வந்து வாங்கியிருந்தேன். இது எல்லாமே 628 ரூபா தான். ஃபஸ்ட்டு அந்த ஒரு பிஸ்கட் கலர் மாரி வந்து வெற்றிக்குட்டிக்கு ஒரு டிஷர்ட் காமிச்சேன் பார்த்தீங்களா, ஒன்று இது சென்டர் பட்டன் வச்ச மாதிரி. அது வந்து தீபாவளிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலான்ட்டு வந்து இருக்கிறேன். தமிழ் தீபாவளிக்கு வந்து நான் அவனுக்கு ஒரே ஒரு ட்ரெஸ் தான் வந்து ஒரு பேண்ட்டு ஒரு ஹூடி மட்டும் தான் வந்து எடுத்திருந்தேன். அது இன்னொரு பேராக இது இருக்கட்டுமேன்ட்டு அந்த டிஷர்ட் வந்து எடுத்திருந்தேன். இதை சாதனாக்கு இப்போ காமிச்சது லாஸ்ட்டாக வந்தது அவளோட நைட் பேண்ட்டு. இந்த டிஷர்ட்டில் இப்போ பிளாக் இது. இந்த டிஷர்ட்டில் இப்போ நம்ம இப்போ இது ஜூடியோ போயெல்லாம் வாங்கியிருந்தோம்னா கண்டிப்பாக 400 500 ரூபா வந்து வருங்க. ஏன்னா அந்தளவுக்கு இது நல்ல குவாலிட்டியாக நல்ல திக்காக வந்து இருந்தது. அந்த நைட் பேண்ட்டும் எப்படியும் வந்து ஒரு 250லேருந்து 300 ரூபா ஆகும் வெளியில் கடையில் வாங்க போனோம்னா. அதாவது இப்போ நான் டோட்டலாக வாங்கினது வெளியில் வாங்கினோம்னா கண்டிப்பாக வந்து 1500லேருந்து 2000 ரூபா வரும். இங்கே ஒரு 630 ரூபாவோட எனக்கு முடிஞ்சிச்சு.
இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து அடிக்கடி வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் வந்து ரொம்ப போகிறது கிடையாது. ஏன்னா அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நம்பர் கொடுத்து வச்சுருப்பேன். வாட்ஸ்அப்பில் வந்து கலெக்ஷன் வரும்போதெல்லாம் நம்மளுக்கு வந்து வரும், ஃபோட்டோஸ்லாம் வரும். அப்போ போய் பார்த்து வாங்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து நம்மளுக்கு அதெல்லாம் வரமாட்டேங்குது. அதனால் எப்போ கலெக்ஷன் வருது போகுதுன்னே தெரியல. நம்ம போகிற நேரம் இருக்கவும் மாட்டேங்குது. எப்போயாவது போனோம்னா ஒன்று ரெண்டு கிடச்சா வாங்கிட்டு வரதோட சரி. அதுமாரி வாங்கிட்டு வர்றது தான் பசங்களுக்கு இந்த டெய்லி வேறு ட்ரெஸ்ஸு. ஒரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, சாதனா வீட்டில் வந்து ஷார்ட்ஸ் போட்டால் சாதனா அப்பா எதுவும் சொல்ல மாட்டாங்களான்னு. வீட்டில் வந்து போடுறதுனால சாதனா அப்பா எதுவும் வந்து சொல்ல மாட்டாங்க. போட்டுட்டு கீழே இறங்குறது வெளியில் போகிறதுலாம் கிடையாது. வீட்டுக்குள்ளேயே தான் வந்து இருப்பேன். அதனால் அவங்க எதுவும் வந்து சொல்ல மாட்டாங்க. ரொம்பவும் அதை எடுக்க மாட்டாங்க. ஒரு ரெண்டு இடத்தனா அதை வச்சு அந்த வருஷத்தை ஓட்டிடுவேன். அதுக்கப்புறம் எப்பயாவது எடுக்கிறது தான். ரொம்ப நாள் ஆயிடுச்சு இதுமாரி ட்ரெஸ்லாம் அவளுக்கு எடுத்து கொடுத்து. அதில் அந்த வாட்டி எடுத்துட்டேன். இது எல்லாமே ஒரு 630 ரூபா தான் இது அந்த ரேட்டு. இது ஒர்த்தான்னு வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள். வாங்கிட்டு வந்த கையோடவே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பசங்களை டியூஷனில் விட்டுட்டு வந்துட்டு அவங்க வரும்போது வந்து பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ஈவினிங் போல் திருப்பி நான் வந்து என்னுடைய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து டீ போட்டு கொடுத்துட்டு கையோடு வந்து குலோப்ஜாம் தான் வந்து செய்ய போகிறேன். அதுக்கப்புறமா வந்து காரா பூந்தி வந்து செய்ய போகிறேன். எங்கள் வெற்றிக்குட்டி வந்ததுமே அந்த வாங்கிட்டு வந்த அந்த ட்ரெஸ்ஸில் அந்த டிஷர்ட்டும் பேண்ட்டை வந்து போட்டுக்கிட்டான்.
அம்மா, எனக்கு இந்த கார் தான் எனக்கு ஃபேவரட்டான காரு.
சரி,
பாருங்க, லைட்னிங் மெக்வீன்.
வெளியில் எடுத்துட்டு போம்மா, வரேன். இதை கழட்டு, நான் அதை அயன் பண்ணி தரேன். சுருக்கு சுருக்கமாக இருக்கு பாரு. வேற சட்டை பழசு போடு.
பரவாயில்ல.
அது ரொம்ப சுருக்கு சுருக்கமாக இருக்குங்க.
பரவாயில்ல, வீட்டில் தானே இருக்கா.
என்னம்மா டேடி வாட்டர் கண்ட தண்ணி கேட்குற. அது அம்மா அந்த விளக்குற ஜாமெல்லாம் எடுத்துட்டு வாயேன். லஞ்ச் பேக்கில் இருக்கிறதுல எடு. லஞ்ச் பேக் இடம்
வரேன் வரேன்.
எடுக்கிறேங்கிற பேரில் எல்லாம் களைச்சி வச்சிருக்கீங்க. இப்போ தான் மடித்து வச்சேன். ஆ இந்த இது இப்போ 555ல இருந்து அந்த வீடியோ எடுத்தேனா மடித்து தான் வச்சேன். எல்லாம் அப்படியே அந்தந்த பிளேஸில் வைப்பீங்கன்னு. ஆமாம், ட்ரெஸ்ஸு மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சிருடா. இந்த பிளாக் கலர் மட்டும் போட்டு பாரம்மோ, கரெக்டாக இருந்ததுன்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா நாளைக்கு போய் மாற்றிக்கலாம். சரியா? நல்லாயிருக்கு. அந்த பேண்ட்டுக்கும் ஒயிட்டுக்கும் நல்லாயிருக்கு, மேட்சாக இருக்குது. இன்றைக்கி வந்து தீபாவளி பலகாரம் ரெசிபியில் ஃபஸ்ட்டு வந்து ஸ்வீட் வந்து குலோப் ஜாமுன் தான் வந்து பண்ண போகிறேன். செல்லக்குட்டிக்கு பிடிச்ச குலோப் ஜாமுன் பண்ண போகிறேன். செல்லக்குட்டி ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தது. குலோப் ஜாம் ஃபஸ்ட்டு பண்ணிடலாமா? அடுத்ததும் குண்டு மிச்சர், உங்களுக்கு பிடிச்ச குண்டு மிச்சர் போட போகிறேன். ஆனால் அரிசி மாவு இல்லை, டேடி கிட்ட சொல்லியிருக்கேன், இப்போ வாங்கிட்டு வந்துடுவாங்க. நைட்டுக்குள்ளே போட்டு கொடுத்துறேன். அதனால் நைட்டுக்கா போடலாம். இது சரியா? நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி போட்டு வச்சுட்டு படுக்கலாம்.
ஒரே நிமிஷம் ஆகாதீங்க, கண்ணு விடுங்க.
முடிஞ்சு.
சர்க்கரை சர்க்கரை இருக்கட்டும். இப்போ நம்ம இது பாவுக்கு செய்யணும்ல.
கொஞ்சோண்டு உப்பு தாங்க.
உப்புலாம் எதுக்கு? உப்புலாம் சாப்பிடக்கூடாது.
மாமா ப்ளீஸ் மா, ப்ளீஸ் கொஞ்சோண்டு மாமா.
No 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 no.
மாமா ப்ளீஸ் மாமா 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 ப்ளீஸ் மாமா மாமா.
இந்தா இதை கட் பண்ணு. சிசரு அங்கே இதில் இருக்குது, சிசர் எடுத்துட்டு வந்து கட் பண்ணு. குதிக்காத, ஜன்னல் தர காற்று வரட்டும்.
நான் குதிப்பேன், ஓடுவேன், என்ன வேணாலும் செய்வேன். உங்களுக்கு என்ன? நான் குதிப்பேன், ஜம்ப் பண்ணுவேன், ஓடுவேன். உங்களுக்கு என்ன? ஃபுல்லாகவே ஊற்றிடுவா?
குலோப்ஜாமுக்கு வந்து நான் ஸ்வீட் எப்போதுமே கம்மியாக தான் வந்து சேர்த்துக்கிறது. ஏன்னா அந்த ஜீரா வேஸ்ட்டாக தான் போகுது. எங்களுக்கு வந்து ஸ்வீட் கம்மியாக இருந்தாலே வந்து போதும். நான் ரொம்ப போட மாட்டேன். ஒரு அரை படிக்கு கொஞ்சம் கம்மியாக தான், அரை படிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வந்து போடுறேன்.
இந்தாங்க, ஃபுல்லாக போயிடுச்சுட்டேன்.
சரி, இதில் கொட்டுங்க.
எது ஃபுல்லாவா?
அந்த பேஷனில் ஃபுல்லாகவே கொட்டிடு, கீழே கொட்டாமல் கொட்டு. இன்னைக்கு தீபாவளி பலகாரம் போடும்போது எங்கள் செல்லக்குட்டி எனக்கு ஹெல்ப் பண்ணுது. இதெல்லாம் வந்து 2 படி வந்து தண்ணி ஊற்றிக்க போகிறேன்.
கொடுங்க. அப்புறம் என்ன செய்யணும்?
கொஞ்சம் இந்தாண்ட வந்துரு வெற்றி, தயவு செய்து இந்தாண்ட வந்துரு வெற்றி.
அப்படியே சுடுங்க, எதுவும் பண்ண மாட்டேன். நெக்ஸ்ட் இல்லைப்பா.
நீ கை கழுவு, நான் பசஞ்சிக்கிறேன். நீ ஒன்று, நான் கை கழுவிட்டு, நீ நல்லா கை கழுவிட்டு வா. உருண்டை மட்டும் பண்ணி கொடு, நீ மாவு பிசையாத.
நான்
தம்பி ஒரு நான் சொல்லி முடிக்கிறேன், அதுக்கப்புறமா நீ கத்து. மாவு இந்த கையில் பிசு பிசுன்னு ஓட்டும். நான் வந்து பிசைஞ்சு கொடுத்துறேன். ஏன்னா இது வந்து தண்ணி பார்த்து ஊற்றணும். பிசைஞ்சு கொடுத்துறேன், எனக்கு உருட்டி மட்டும் கொடு, சரியா?
அதான் நான் தான் செய்வேன்.
அப்புறம் நீ வந்து என்கிட்ட திட்டு வாங்கிட்டு இப்போ நீ கோச்சிக்கிட்டு வெளியில போக போற, அதான் செய்ய போற.
நீங்க தண்ணியை மட்டும் ஊற்றி வச்சுங்க ப்ளீஸ்.
தம்பி ஒரே டைம்ல சொல்றதை கேளு. நான் உருட்டி மட்டும் எனக்கு கொடு.
சரி, கொஞ்சம் நான் பண்ணுறேன்.
நான் வந்து கொஞ்ச நேரம் என் தம்பியே நீ என்னை ரொம்ப டென்ஷன் பண்ற. அப்புறம் அம்மா நல்ல வாதமா சொல்லும் போதே சரிங்கம்மான்னு சொல்லுற புள்ள தானே நீ, குட் பை தானே நீனு. முடிஞ்சிச்சு. நீ எனக்கு உருட்டி மட்டும் கொடு, நான் சொல்ற ஷேப்புக்கு மட்டும் நீ உருட்டி கொடு. இன்னைக்கு அக்கா ஹெல்ப்.
ட்ரையாங்கிளா? உருண்டையா?
சிலிண்டர் ஷேப்புக்கும் ரவுண்ட் ஷேப்புக்கும் ஓகே.
சிலிண்டர் இப்படி பண்ணலாம்.
நான் சொல்ற மாதிரி பண்ணு, சரியா?
அதுக்கப்புறம் பாக்ஸு, ட்ரையாங்கிள்,
அதெல்லாம் பண்ண மாட்டாங்க, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஒன்லி வந்து ரவுண்ட் சைஸ் தான். ரவுண்ட் இல்லைன்னா சிலிண்டர் ஷேப்.
கியூபு. எனக்குன்னு ஒரே ஒரு கியூப் மட்டும் பண்ணிக்கிறேன், ஓகேவா?
ஓகே.
இது வரல பாரு.
என்னது?
எனக்கு உருட்டி கொடுறா தரேன், மாவு தரேன் வா.
எனக்கு அது கொஞ்சோண்டு வேணும்.
என்ன மாவு பைத்தியம் தான் வா.
அம்மா, இப்போ எனக்கு ஒரு கொடுங்க.
சக்கரை பாவுல போடாமையா? தரேன் தரேன் தரேன்.
இப்போ எனக்கு ஒரு கியூப் செய்வா.
நல்லா தேய்ச்சி கை கழுவிட்டு வா கையை.
அம்மா, இப்போ எனக்கு ஒரு கியூப் செய்யுங்க.
கியூப் சைஸ் தான் வேணுமா? சீக்கிரம் நல்லா அழுத்தம் கொடுத்து எப்படிங்க பாரு, இப்படி நல்லா அழுத்தம் கொடுத்து அப்புறமா அப்படியே லைட்டாக அப்படியே இல்லை ஃபஸ்ட்டு அழுத்துக்கீங்க, அப்புறம் அப்படி மேலே அப்படி லைட்டாக பண்ணுங்கன்னா அழகாக ரவுண்ட் ஷேப் வந்துடும். ஈரத்தோட பண்ணாதீங்க, பிசு பிசுன்னு இருக்கும்.
பாருங்க.
இங்கே பாரு, இந்தமாரி எங்கே கொஞ்ச நேரம் எங்கேயுமே விரிசல் இல்லாமல் இருக்கணும். அந்த மாதிரி இன்னும் நல்லா செய்யணும். டியூப் யாருக்கு?
எனக்கு.
சிலிண்டர் ஷேப்பு அக்காவுக்கு, ரவுண்டெலாம் எங்களுக்கு. எண்ணெயில் போட்டு பொரிக்கலாமா?
ஆ,
இது சக்கரை பாவு வந்து இன்னும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கிட்டோம். கொதிச்சது இதை இறக்கி வச்சிட்டோம்.
இது என்னது
சக்கரை பாவு, ஜீரா
அப்படின்னா? ஆ, நீங்கள் எப்படி பண்ணுவீங்க?
ஒரு
அந்த எண்ணெயில் போட்டு வரிச்சிட்டு அதில் போடணுமா?
ஆமாம் அதில் போடணும். கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டுக்கலாம்.
அம்மா, எனக்கு அந்த
இது ஏலக்காய் நுணுக்கி போடலாம்ல.
நல்லா சூடணுமா? அப்பதான் போடணுமா?
ஆமாண்டா, சூடு ஏறிட்டுண்டா, கொஞ்ச நேரம் ஆகட்டும்டா.
நீங்க சொல்லுங்க, நான் என்ன போறேன்.
நீ எண்ணெயில் விளையாடாத, இந்தாண்ட வந்துரு, தயவு செய்து இந்தாண்ட வந்துரு, என்னை கத்த வைக்காத, இந்தாண்ட வந்துரு. நான் அம்மா பொரிச்சிட்டு சும்மா வேணுமா சாப்பிட?
ஆஹா, சீரா போட்டு நான்
வெயிட் பண்ணு, போ போ. ஹோம் ஒர்க் இருந்தா போய் எழுது.
இல்ல, நாளைக்கு எழுதிக்கிறேன்.
இல்லையா? நாளைக்கு லீவா?
ஆஹா,
டியூஷன் உண்டு இல்ல?
இல்ல இல்ல, சும்மா சொன்னேன்.
ஆ ஏய், டியூஷன் தான் உண்டு, நாளைக்கு மட்டும் தானே?
அம்மா, அதெல்லாம் முடியவே முடியாது.
ஜாமானை வலிக்கலாமா?
நான் பண்ண, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
வேணாம், நீ ஒரு ஹெல்ப்பும் பண்ண வேணாம்.
ஆமா, ப்ளீஸ்.
இங்கே இதெல்லாம் பண்ணாத, நீ சரியா பண்ண மாட்டேங்கிற, வேணாம்.
நான் பண்ணலாம்.
என்ன நான் சொல்ற ஹெல்ப்பை மட்டும் தயவு செய்து பண்ண, அது மட்டும் போதும். சும்மா வாயை மூடிட்டு வேடிக்கை மட்டும், வேடிக்கை மட்டும் பாரு, அந்த ஹெல்ப்பே போதும் எனக்கு, பெரிய ஹெல்ப் அதுதான்.
வாயெல்லாம் மூடவே முடியல. சரி, எனக்கும் பிடிக்கும்.
அது யாராவது தலையில வைப்பாங்களா? மீன் பண்ணு, மீன் பண்ணு.
வைப்பாங்க. தண்ணி போடுங்க, தண்ணி.
ம் இல்லை, இதை முடிச்சுட்டு உனக்கு வந்து பாம்பு மாத்திரை வந்து ஏற்றலாம். வெளியில போய் உட்காந்துட்டு போசலாமா?
ஆஹா, பாம்பு மாத்திரையும் அந்த கம்பி மத்தாப்பா.
ம் சரி, ஏற்றலாம், வெயிட் பண்ணு. காலையிலேருந்து கரண்ட் போனதுனால இன்றைக்கி அம்மாவுக்கு வேலையே ஆகல. ஈவினிங்காக தான் செய்கிற மாதிரி இருக்கலாம். பாகு வந்து பார்த்திங்கன்னா கம்பி பதம்லாம் தேவையில்லை. கையில் தொட்டு பார்க்கும்போது கொஞ்சம் பிசு பிசுன்னு லைட்டாக இருந்தாலே போதும். பாகு ரெடி ஆகிடுச்சு. அது லைட்டாக ஆறட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரே இடாவே வந்து போட்டுட்டேன். ஏன்னா வானல் கொஞ்சம் பெரிய வானலுங்கிறனால மொத்தமாக ஒரே இடாவே போட்டேன்.
அம்மா, எங்க அந்த கியூப் இது?
இதாக இருக்குடா. இது கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் இதை வந்து நல்லா பொரித்து எடுத்துக்கணும்.
எங்க?
தெரிலடா, எல்லாம் ஒரே ஷேப்புக்கு மாறிடுச்சு. க்யூப் போட்டது எல்லாம் ஒரே ஷேப்புக்கே வந்துச்சு. தேடி கண்டுபிடிக்கலாம், வெயிட் பண்ணு. சிலிண்டர் ஷேப்பு க்யூப்லாம் போட்டால் எல்லாம் பார்த்தா ஒரே ஷேப்புக்காகவே இருக்குது.
ஒரு சிலிண்டர் கண்டுபிடிச்சிட்டேன்.
நீ விழுந்துடாத கையில் தம்பி, நீ என்ன தீபாவளியே ஆக்கிடாத என்ன, இந்தாட வந்துரு உட்காரு.
கீபாலியா குப்பையா குப்பை கட்டலையா அப்படின்னா என்னது?
தீபாவளியே ஆகிட போகுது, கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காரு.
தீபாவளி நாளன்னைக்கு தான் வருது.
நாளன்னைக்கெலாம் இல்லை, இன்னும் 3 டேஸ் இருக்குது.
நாளன்னைக்கு தான் வருது. தான் முயற்சி.
என்ன ஆமாம் இல்லாச்சி போ. இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த ஜீராவில் வந்து போட்டுற வேண்டியதான். காரபூந்தி வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு வந்ததுக்கப்புறம் தான் போடணும். ரெடி ஆகிட்டு இருக்கிற கேப்பில் நான் பாத்திரமும் விளக்கி முடிச்சிட்டேன். மணி வந்து பார்த்திங்கன்னா 6:30 தான் வந்து ஆகுது. ஏன்னா மழையும் வந்து பேஞ்சிட்ருக்கு, திடீர்னு கரண்ட் போனாலும் போயிடும். அதனால் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வேலையை முடிச்சிட்ருக்கேன். டிஃபன் வேறு வந்து பண்ணணும், என்ன பண்ணணும்னு தெரியல. ஏன்னா மாவுலாம் என்கிட்ட காலியாகிடுச்சு. உப்புமாவா இல்லை என்ன கேட்குறாங்களோ, இல்லை கோதுமை தோசை என்னன்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு டிஃபன் வந்து சிம்பிளாக தான் வந்து செய்ய போகிறேன். ஏன்னா பலகாரம் போடுற வேலை இருக்குதுங்கிறனால டிஃபன் வேலை ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட போகிறேன். அப்புறம் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, வெற்றிக்குட்டியை கவுண்டர் டாப்பில் உட்கார வைக்காதீங்க, பலகாரம் வர எண்ணெய் சட்டி வர வைக்கிறீங்க, கேர்ஃபுல்லாக வந்து பண்ணுங்கன்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக நான் அதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அவனை பார்த்துக்கிட்டே தாங்க வந்து இருப்பேன். ஒரு பக்கம் நான் அடுப்புக்கிட்டே வேலை செஞ்சுட்டு இருந்தாலுமே அவன் மேலே ஒரு கண் வச்சுக்கிட்டே தான் வந்து இருப்பேன். எண்ணெயில் போடுற டைமில் அவனை அப்புறம் இறங்கி போக சொல்லிட்டேன், அவனை போயிட்டான். உப்புமா வேணான்ட்டாங்க, தோசை ஊற்றுற மாரி இருந்தால் டைம் ஆகுறதுனால சரி சிம்பிளாக சாம்பார் சாதமாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் வந்து பண்ணியிருந்தேன். அதான் கடைசி தாளிப்பு வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். இது முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து காரா பூந்தி தான் வந்து போட போகிறேன். அதுக்கு அரிசி மாவு இல்லாமல் இருந்தது, அரிசி மாவு அப்புறம் இந்த தக்காளி தேங்காய் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. 1-2 திங்ஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் அடுத்த வேலையை வந்து பார்க்கணும். இந்த வீடியோ வந்து பார்க்குற அன்றைக்கி வந்து தீபாவளி முத நாளாக இருக்கும். அதனால் நான் அந்த டீட்டெயிலாக அந்த பலகாரம் செய்கிற ரெசிபிஸ் எதுவுமே வந்து நான் ஷேர் பண்ணல. நான் இதெல்லாமே அடிக்கடி வந்து செய்கிறது தான். வேணும்னா நான் அப்பப்போ விளாகில் செய்யும் போது நான் டீட்டெயிலாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் காராபூந்திக்கு குண்டு மிச்சர் தான் வந்து சொல்லுவோம். அதுக்கு மாவு வந்து கரைச்சி ரெடியாக வச்சுருக்கிறேன். மாவு கரைக்கிற கேப்பில் அடுப்பில் எண்ணெய் வந்து சூடு பண்ணியிருக்கிறேன். கடகடன்னு இதை மொண்டு ஊற்றி எடுத்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த வேர்க்கடலை, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை, பூண்டு, அப்புறம் முந்திரி பருப்பு இருக்கனால முந்திரி பருப்பு இதெல்லாம் வறுத்து போட்டு கடைசியாக வந்து உப்பு மிளகாய்த்தூள் போட்டு குலுக்கி எடுத்துட்டோம்னா குண்டு மிச்சர் வந்து ரெடி ஆகிடும். அப்படி தான் வந்து பண்ணேன். இன்றைக்கி 1/2 கிலோ கடல மாவில் தாங்க வந்து பண்ணியிருந்தேன். கொஞ்சம் நிறையவே வந்திருந்தது. இது ஊருக்கும் வந்து அண்ணா அண்ணிலாம் வராங்க. அண்ணி வரும்போது ஊருக்கும் கொஞ்சம் கொடுத்து அனுப்பணும். ஊரில் அம்மா நிறைய பலகாரம் வந்து போட்டிருக்கிறாங்க. இப்போ அண்ணி அண்ணெல்லாம் வர்றதுனால வரும்போது பலகாரம் வந்து கொடுத்து அனுப்புகிறாங்க. நம்ம அப்புறம் அவங்கள்ட்டேருந்து பலகாரம் வாங்கிட்டு நம்ம சும்மா அனுப்ப முடியாது இல்லைங்களா. மெயினாக அதுக்காகவே இந்த காராபூந்தியை வந்து போடுறேன். அம்மா மற்றது எல்லாமே செஞ்சுட்டாங்க, இதை வந்து செய்யலை. அதனால் இதை ஒன்று தான் வந்து நான் செஞ்சு கொடுத்து அனுப்புகிறேன். எனக்கு வந்து ஒரு வாரமாக சரியான முறையில் உடம்பும் சரியில்லைங்கிறனால நானும் ரொம்ப பலகாரம்லாம் வந்து செய்யலை, சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்து செஞ்சிட்டு இருந்தேன்.
இந்த 1/2 கிலோ குண்டு மிச்சர் போடுறதுக்கு எனக்கு கரெக்டாக ஒரு 3/4 மணி நேரம் கிட்ட வந்து ஆயிடுச்சு. எல்லாமே வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இம்மா வந்து பார்த்திங்கன்னா இந்த எடுத்து வச்சுட்டு இம்மா வந்து கவுண்டர் டாப்பு, கேஸ் ஸ்டவ் எல்லாமே நல்லா வந்து தேய்ச்சி கழுவி விடணும். இல்லாட்டினா எறும்பு வந்துடும். எங்கள் வெற்றிக்குட்டிக்கு இதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. மெயினாக அவனுக்காகவும் வந்து இதை நான் செஞ்சுட்டு இருக்கும்போதே வந்து அப்புறம் அவன் வந்து கேட்டான். இதெல்லாம் வச்சு வந்து படைக்கலைங்க. சாஸ்திரத்துக்கு முறுக்கு மட்டும் வச்சு தான் வந்து படைக்க போகிறேன். அதுதான் வந்து செஞ்சதுமே வந்து 2 எடுத்து தனியாக வச்சுட்டு மற்றது எல்லாமே எடுத்து செய்யும் போதே வந்து சாப்பிட்டுட்டு தான் வந்து இருந்தோம். இதெல்லாம் வந்து வச்சு படைக்கலை. இது இந்த காரப்பூந்தி போடும்போது எப்போதுமே வந்து சில சமயம் ஒன்றோட ஒன்று ஒட்டி கொஞ்சம் இருக்கும் இல்லைங்களா, அது தனியாக பொறுக்கி வச்சுருந்தேன். இது அப்புறம் தனியாக வந்து சாப்பாடு தொட்டு சாப்பிட்டுக்கலான்ட்டு. குலோப் ஜாமுன்னு சூப்பராக வந்துருந்ததுங்க. விரிசலே இல்லாமல் நல்லா குண்டு குண்டுன்னு சூப்பராக நல்லா ஊறி இருந்தது. நான் எப்போதுமே ஜீரா கொஞ்சம் கம்மியாக தான் வந்து வச்சுருப்பேன். அது ஊறத்துக்கும் அது கரெக்டாக வந்து இருக்கும். எப்படியும் அந்த ஜீரா வேஸ்ட்டாக தான் ஆகுங்கிறனால நான் கம்மியாக தான் வந்து செய்கிறது. இது நல்லா வந்து ஊறிடுச்சிங்க. நல்லா சாஃப்டாகவும் வந்து இருந்தது. எடுத்ததுமே வந்து ஃபஸ்ட்டு நான் தான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். சூப்பராக வந்துருந்தது குலோப் ஜாமுன்னு. எப்படியும் இது 2 நாள் வந்து காலி ஆகிடும். இன்னொரு பாக்கெட் வந்து இருக்குது. படைக்கிறதுக்கு வேணும்னா வந்து அப்போ புதுசாக வந்து செஞ்சுக்கலான்ட்டு வந்திருக்கேன். மதியம் 2 மணிலேருந்து நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் இன்றைக்கி என்னோடய வேலைகள் எல்லாம் இப்படி தான் வந்து போயிட்டு இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விலாகில் வந்து நம்ம பார்க்கலாம். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.